என்ன இந்த மரத்துக்கு ஆட்டு கொடுத்தா தண்ணி தருமா? நம்ம ஆட்டு கொடுப்போம். ஐ, எனக்கு தண்ணி வருது. சரி, நம்ம இந்த பக்கெட்ல இருக்கிற தண்ணியை மரத்து ஊத்துவோம். மரம் பழம் கொடுக்கும் நம்மளுக்கு. ஐ, ஒரு பழம் கொடுக்குது நம்மளுக்கு.
மகளே, நீ இந்த பழம் சாப்பிட சாப்பிட்டோன்னு உன் அடியெல்லாம் சரியாயிரும்.
அப்படியா? நான் பழம் சாப்பிட்றேன். ஐ, எனக்கு கால் அடிபட்டது சரியாயிருச்சு. நான் போயிட்டு வரேன். Thank you.
ஐயையோ, என்னப்பா நம்மளுக்கு தண்ணி வேற வேணுமே. ஆட்டு கொடுத்தாதான் தண்ணி கிடைக்கும் போல. சரி, நம்ம ஒரு ஆட்டு கொடுப்போம் உடஞ்ச ஆட்டை.
பாதி ஆட்டுலாம் கொடுத்தா தண்ணி கிடைக்காது.
எனக்கு தண்ணி கிடைக்காதா?
சரி, நம்ம ஆட்டு கொடுத்து தண்ணி ஊத்தி பழம் சாப்பிடுவோம். சரி, ஆட்டு கொடுத்துட்டோம்.
உங்களுக்கு தண்ணி வருது மேடம்.
சரி, நம்ம தண்ணி பிடிச்ச அப்படி மரத்துக்கு ஊத்துவோம். ஐ, பழம் கச்சிருச்சு.
நீங்க இந்த பழம் சாப்பிடுங்க, உங்க அடி சரியாயிரும்.
நம்ம இந்த பழம் சாப்பிடணுமா? வேண்டாம், நம்ம இந்த ஆளுக்கு கொடுத்துருவோம். நீங்க இந்த பழம் சாப்பிடுங்க.
எனக்கு வேண்டாம், நீங்களே சாப்பிடுங்க.
இல்லைன்னா நீங்களே இந்த பழம் சாப்பிடுங்க.
ரொம்பவே thanks தங்கச்சி, நான் அந்த பழம் சாப்பிட்றேன். ஐ, எனக்கு கால் வந்துருச்சு. நான் போயிட்டு வரேன். Jolly, thank you.
சரி, நம்ம போவோம். ஒரு நல்லது பண்ணிட்டோம்.
என்னது, இந்த மரத்துக்கு ஆட்டு கொடுத்தா தண்ணி தருமா? சரி, நம்ம தண்ணி பிடிப்போம். இந்த வச்சுக்கோ ரெட் கலர் ஆட்டு. ஓகே, இந்தாங்க ரெட் கலர் தண்ணி உங்களுக்கு. இந்த ரெட் கலர் தண்ணி உனக்கு ஊத்துறேன். இந்தாங்க உங்களுக்கு கருப்பு கலர் ஆப்பிள். என்ன ஆப்பிள் கொடுத்துருக்க நீ? உன்னைய கொல்ல மாட மாட்டேன். அதாவது நீங்க இந்த மரத்துக்கு ஹெல்ப் பண்றீங்கன்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க.
டேய், நீ போடா போடா, அந்த மரத்தை வெட்டாதடா.
மேடம் ரொம்பவே thanks. நீங்க இந்த ஆட்டை வச்சுக்கோங்க.
வேண்டாம், நீங்க இந்த ஆட்டு நீங்களே வச்சுக்கோங்க. ஐ, தண்ணி வருது. இந்த தண்ணி நம்ம மரத்தை கொடுத்து ஒரு பழம் சாப்பிட வேண்டியதான்.
மேடம் நீங்க இந்த பழம் சாப்பிடுங்க, உங்க அடி சரியாயிரும்.
அதுதான் எனக்கு தெரியுமே. பழம் சாப்பிட்டோன்னு எனக்கு கை சரியாயிருச்சு.